Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். Welcome to dhana's Fusion. நம்ம இன்றைக்கி சூப்பரான சுவையில் முட்டை குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இப்போ தான் நம்ம சேனலுக்கு வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிட்டு ஒரு கடாயை வச்சுக்கோங்க. எண்ணெய் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு விட்டுக்கோங்க. இது கூட ரெண்டு மீடியம் சைஸ் வெங்காயத்தை, பெரிய வெங்காயத்தை கட் பண்ணிட்டு சேர்த்திக்கோங்க. இதையே நல்லா வதக்குங்க. இதை எல்லாத்தையும் வறுத்துட்டு நம்ம அதுக்கப்புறம் தான் அரைச்சி குழம்பு வைக்க போகிறோம். அதனால் இப்போ ஃபஸ்ட்டு இதெல்லாம் நல்லா வெங்காயத்தை நல்லா வறுத்துக்கலாம். இது வறுத்ததுக்கப்புறம் இது கூட அடுத்ததாக ரெண்டு தக்காளியை கட் பண்ணிட்டு சேர்த்திக்கோங்க. இதுவும் சேர்த்து நல்லா வதக்குங்க. வெங்காயம் தக்காளி எல்லாமே நல்லா இப்போது வதங்கி வரட்டும். இப்போ இந்த தக்காளி நல்லா வதங்கினதுக்கப்புறமா நம்ம என்ன செய்யறதுன்னு பார்க்கலாம். இப்போது இந்த தக்காளியை நல்லா வதங்கிறதுக்காக உப்பு கொஞ்சம் சேர்த்திக்கோங்க. சட்டுன்னு நல்லா வதங்கி வந்துடும். இப்போ இது நல்லா இப்போது நல்லா வதங்கி வந்துடும் பாருங்கள். இப்போ இது நல்லா வதங்கி வந்துருச்சு. இந்த டைமில் வந்து நம்ம இது கூட ஒரு பத்து முந்திரி பருப்பை இது கூட சேர்த்திக்கோங்க. இப்படி முந்திரி பருப்பு சேர்த்து செய்கிறப்போ டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லா இருக்குங்க. இப்படி ஒரு தடவை நீங்கள் செ வறுத்து அரைச்சி செஞ்சு பாருங்கள். ரொம்ப நல்லா டேஸ்டியாக குழம்பு நல்லா இருக்கும். ஒரு நிமிஷம் இப்படி நல்லா வதக்கி விட்டுருங்க. வதக்கி விட்டுட்டு இதை வந்து நம்ம எடுத்து தனியாக ஆற வச்சிடலாம். ஆறுனதுக்கப்புறமா மிக்சி ஜாரில் சேர்த்திக்கலாம். இப்போ இது நல்லா ஆறிடுச்சு. மிக்சி ஜாரில் சேர்த்தியாச்சு. இப்போ இது கூட அடுத்ததாக masala எல்லாம் சேர்த்திக்கலாம். மஞ்சத்தூள் ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்திக்கோங்க. அடுத்ததாக தனி மிளகாய்த்தூள் ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்திக்கோங்க. அடுத்ததாக தனி கொத்தமல்லி தூள் வந்து இது கூட அடுத்ததாக சேர்த்திக்கலாம். இதுவும் வந்து ஒரு ரெண்டரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்திக்கோங்க. சே இதையெல்லாம் சேர்த்திட்டு இது கூட அடுத்ததாக அஞ்சு அஞ்சு இலை புதினா இலையை சேர்த்திக்கோங்க. இப்படி சேர்த்து செய்கிறப்போ டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லா இருக்குங்க. இது கூடவே அடுத்ததாக கொத்தமல்லி இலை கொஞ்சமாக சேர்த்திக்கோங்க. இப்படி சேர்த்தி அரைச்சி நல்லா நைஸ் பவுடராக அரைச்சிக்கோங்க. தண்ணி கொஞ்சமாக விட்டு நல்லா நைஸ் பவுடராக அரைச்சிக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போது இது இப்படியே இருக்கட்டும். நம்ம வந்து குழம்பு செய்ய ரெடி பண்ணலாம். இப்போது இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு கடாயை வச்சுக்கோங்க. ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கோங்க. இப்போ இந்த எண்ணெய் நல்லா காஞ்சி வந்ததுக்கப்புறமா இது கூட இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்திக்கலாம். இதை சேர்த்துட்டு இது வந்து இதை நல்லா வதக்குங்க. இதோட பச்சை வாடை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம்.
இப்போ இது நல்லா வதங்கி வந்துருச்சு. இது கூட கருவேப்பிலையில் ஒரு கொத்தளவுக்கு சேர்த்திக்கோங்க. இப்போ இது நல்லா வதக்கி விட்டதுக்கப்புறமா இது கூட நம்ம அரைச்சி வச்சுருக்கிற பேஸ்ட்டை எல்லாத்தையும் இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்திருங்க. இப்போ இந்த பேஸ்ட்டெல்லாம் சேர்த்திட்டு நல்லா இந்த ஆயில்லையே நல்லா வதக்கலாம். இப்போது இப்படி ஆயிலில் நல்லா வதக்கி செய்கிறப்போ இன்னும் குழம்பு வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், நல்லா வதங்கி வந்துருச்சு இந்த masala எல்லாம். எந்த அளவுக்கு வதங்கி வந்ததுக்கப்புறமா நம்ம வந்து இது கூட தண்ணி கொஞ்சம் சேர்த்திக்கலாம். மிக்சி அலம்பின தண்ணியை வந்து இது கூட கொஞ்சமாக சேர்த்திக்கோங்க. அடுத்ததாக தண்ணி வந்து ப்ளைன் வாட்டரை வந்து ஒரு ரெண்டு கப் அளவுக்கு சேர்த்திக்கோங்க. நீங்கள் வந்து குழம்பு வந்து எந்த அளவுக்கு வைக்கிற வைக்கணும்னு நினைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு பார்த்துட்டு சேர்த்திக்கோங்க. ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாது, கொஞ்சம் கொஞ்சம் தண்ணி மாதிரி கொஞ்சம் தண்ணி மாதிரி இருந்தால் தான் குழம்பு வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ எல்லாம் கலந்து விட்டாச்சு. பார்த்தா இன்னும் கொஞ்சம் கெட்டியாக இருக்கிற மாதிரி இருக்குது. இன்னும் கொதித்து வர்றப்போ இன்னும் கெட்டியாயிரும். அதனால் இன்னும் கொஞ்சம் தண்ணி ஒரு அரை கப் அளவுக்கு விட்டுக்கலாம். இப்போ எல்லாமே தண்ணியெல்லாம் விட்டு வ விட்டாச்சு. நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ உப்பு நம்ம இதுக்கு தேவை இந்த குழம்புக்கு தேவையான உப்பை நம்ம இந்த டைமில் சேர்த்திக்கலாம். நான் வந்து அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்திருக்கேன். இப்போ இதெல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ இந்த குழம்பு வந்து நல்லா கொதித்து நல்லா வெந்து வரட்டும். அது வரைக்கும் நம்ம இதை நல்லா மீடியம் ஃப்ளேம்லேயே வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ மூடி வச்சிடலாம். மூடி வச்சுட்டு நல்லா இந்த குழம்பு வந்து நல்லா கொதித்து வரட்டுங்க. அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். பாருங்கள், நல்லா கொதித்து வந்துகிட்டு இருக்குது. இப்போ ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இன்னும் நல்லா வேகணும். மசாலாயெல்லாம் பச்சை தன்மை போய் நல்லா வெந்து வரணும். அதனால் மூடி வச்சுக்கோங்க. நடுவில் ஒரு ஒரு டைம் இந்த மாதிரி கலந்து விட்டுக்கோங்க. இப்படி கலந்து விட்டு செய்கிறப்போ எல்லாமே நல்லா ஈவனாக நல்லா வெந்து வரும். இப்போ பாருங்கள், masala பாருங்கள் நல்லா வெந்து வந்துருந்ததுக்கு வந்திருக்குது. மொதல் இருந்ததுக்கும் இப்போ இருக்கிறதுக்கும் பாருங்கள் சூப்பராக இப்போ masala வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து நம்ம கரம் masala ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இந்த டைமில் சேர்த்துக்கோங்க. அப்போ தான் வந்து நல்லா மணமாகவும் நல்லா குழம்புக்கு டேஸ்டியாகவும் இருக்கும். இது கூடவே அடுத்ததாக அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள் சேர்த்திக்கோங்க. சேர்த்திட்டு எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ வந்து நம்ம முட்டையை இது கூட சேர்த்திக்கலாம். முட்டை வந்து நான் ஏற்கனவே வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். நான் வந்து ஒம்பது முட்டை சேர்த்திருக்கேன் இன்றைக்கி. இந்த மாதிரி கீறி இருக்கேன். நீங்கள் எந்த மாதிரி கீறிக்கிறீங்களோ அந்த மாதிரி கீறிக்கோங்க. இந்த குழம்புக்கு பத்து முட்டை கூட செய்யலாம். இப்போ முட்டை எல்லாத்தையும் ஒன்று ஒன்றா இந்த மாதிரி சேர்த்திக்கோங்க.
இப்போ இந்த முட்டையெல்லாம் சேர்த்ததுக்கப்புறமா லைட்டாக ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கலந்து விட்டுட்டு இதை வந்து இந்த மசாலாவும் இந்த இந்த முட்டையும் நல்லா வெந்து வரட்டும். இன்னும் கொஞ்சம் நேரம், இன்னும் ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வேக விட்டுக்கலாம். ரொம்பவும் ரொம்ப நேரமும் இந்த குழம்பு வந்து கொதிக்கக்கூடாது, அப்புறம் டேஸ்ட்டு நல்லா இருக்காது. முட்டை எப்போயுமே கொஞ்ச நேரம் கொஞ்ச நேரம் தான் கொதித்து வரணும். ஏன்னா உள்ளே வந்து ப்ளூ கலர் ஃபார்ம் ஆயிரும். அதனால் அதுக்கு முன்னாடியே நல்லா கரெக்டான டைமில் வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ மூடி வச்சுருங்க. இன்னும் ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் நல்லா கொதித்து வரட்டும். இப்போ பாருங்கள், சூப்பராக முட்டை குழம்பு வந்து நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சு. மசாலாலாம் இப்போ வந்து நல்லா முட்டை கூட இறங்கி வந்திருக்குது. இப்போது ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு கருக்கி கொத்தமல்லி இலையை தூவிக்கோங்க. அவ்வளோதான், நம்மளுக்கு சூப்பரான முட்டை குழம்பு வந்து இப்போது ரெடி ஆயிடுச்சு. இந்த குழம்பு வந்து சப்பாத்தி, தோசை, இட்லி எல்லா வகையான டிஃபன் வெரைட்டிக்கும் நம்ம வச்சு சாப்பிட்லாம். ரொம்ப நல்லா டேஸ்டியாக இருக்கும். கண்டிப்பாக உங்கள் வீட்டில் இது மாதிரி ஒரு தடவை செஞ்சு பாருங்கள். எப்பயும் ஒரே மாதிரி செய்யாமல் இந்த மாதிரி ஒரு தடவை masala வச்சு செஞ்சு பாருங்கள். டேஸ்ட்டு வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். செஞ்சு பார்த்துட்டு டேஸ்ட் வந்து எப்படி இருந்துன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நாளைக்கு வந்து இன்னொரு சூப்பரான இன்னொரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். Thank you for வாட்சிங்.